ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ டாஸ்கில் வந்து நான் எல்லாருமே வந்து எல்லாருமே மோஸ்ட்லி வந்து நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து எரர் மாதிரி ஷோ ஆகுது, எனக்கு வந்து சப்மிட் பண்ண முடியல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒன் ஆஃப் the reason என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபாண்ட்டு வந்து நீங்கள் உங்கள் ஸ்டைலிஷாக நீங்கள் வச்சுருக்கனால அந்த மாதிரி வச்சு சப்மிட் பண்ணுறதுனால அது அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அது என்ன மாதிரி நீங்கள் பண்ணியிருப்பீங்க, எப்படி அதை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட்ஸ், இந்த ஃபாண்ட்டுக்கும் மற்ற இதுக்கும் வித்தியாசம் தெரியுங்க பாருங்கள். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபாண்ட்டு, இந்த ஹேஷ்டேக் ஃபாண்ட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட்டுக்கும் இந்த மாதிரி ஃபாண்ட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the reason. இது நீங்கள் எப்படி பண்ணியிருப்பீங்க, ஆனால் எப்படி அதை சரி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ செட்டிங்ஸில் நீங்கள் போனீங்கன்னா இந்த ஸ்டைல் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களோட மொபைலில் என்ன மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்கள். ஸ்டைலுனாலே அது ஃபாண்ட்டு தான். ஸோ இங்கே அந்த மாதிரி ஃபாண்ட்டுன்னு இருக்கும். உங்களோட டிவைஸில் ஃபாண்ட்டுன்றது எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. இந்த ஃபாண்ட்டை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மோருன்னு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபாண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட்ஸை செலக்ட் பண்ணி ஸ்டைலிஷாக வைக்கிறதுனால தான் அது வந்து அப்படி ஆகும். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று நான் வைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதை நான் அப்ளை கொடுத்துட்றேன். ஸோ என்னோடய ஃபாண்ட் வந்து மாறிடுச்சு. இங்கே பாருங்கள், மாறிடுச்சு. நான் இப்போ ஒரு போஸ்ட்டு போடுறேன். இங்கே பாருங்கள், ஃபாண்ட்டே வேறு மாதிரி இருக்குது. நான் இப்போது வந்து டைப் பண்ணுறேன். ஓகேவா? நான் அந்த ஹேஷ்டேக் போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்றது வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ இந்த ஃபாண்ட்டுக்கும் நான் பண்ண ஃபாண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட்டில் நீங்கள் பப்ளிக் வச்சு நீங்கள் போஸ்ட் பண்ணாலும் இப்போ பாருங்கள் இதோடைய ஃபாண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ டோட்டலாக எல்லாமே மாறி இருக்குல்ல. இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஃபாண்ட்டை நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலிஷாக வைக்கிறதுனாலையும் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஷோ ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இதுவும் வந்து ஒரு இந்த மாதிரி ஷோ ஆகிறதுக்கு அப்ராப்ரியேட் கீவேர்ட்ஸுன்னு கேட்குறாங்க. அந்த அப்ராப்ரியேட் கீவேர்ட்ஸுன்றது உங்களுடைய அந்த ஃபாண்ட்டாலேயும் அது அக்செப்ட் ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபாண்ட்டுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு நார்மல் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். நார்மலாக இதுதான் உங்களோட நார்மல், ஓகேவா? ஸோ அதை நீங்கள் வந்து அப்ளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது நார்மலாக மாறிடும். அது உங்களுக்குன்னு உங்களுடைய மொபைலில் அந்த ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணுறதுன்னு இருக்கும். ஸோ இது வந்து பெரிய சைஸு, இது ஸ்மால் சைஸ். ஸோ இங்கே இந்த செகண்ட் இது கொண்டு வந்தீங்கன்னா இது பெரிய சைஸு. நெக்ஸ்ட் இது கொடுத்தீங்கன்னா பெருசாக இருக்கும், இது கொடுத்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ணது. அந்த அடுத்தது அப்ளைன்னு கொடுத்துட்டீங்கன்னா அது அப்ளை ஆகிடும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபாண்ட்டை நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஃபாண்ட் எங்கே கண்டுபிடிக்கிறது தெரியலனா கூட நீங்கள் மொபைலில் வந்து சர்ச் கொடுத்து கூட நீங்கள் பார்க்கலாம். செட்டிங்ஸில் நீங்கள் வந்து ஃபாண்ட்டுன்னு கொடுத்தீங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சா? ஸோ நீங்கள் சர்ச் கொடுத்தா கூட நீங்கள் பார்த்துக்கலாம் உங்களோட செட்டிங்ஸில். முதல்ல அதை நீங்கள் உங்கள் ஃபோனில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டாஸ்க் பண்ணுங்கள். ஸோ இது one of the reason. So நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஸ்டைலிஷ் ஃபாண்ட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து அக்செப்ட் ஆகாது. சேஞ்ச் பண்ணிவிட்டு பண்ணி பாருங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய ஹிஸ்ட்ரியை வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா டேப்ஸ் இருந்தால் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து கூகுள் குரோம் வழியாக SBO portal login பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். அண்ட் அங்கே வந்து டைமரெல்லாம் முடிஞ்ச பிறகு டாஸ்க் பேஜ் வந்துட்ட பிறகு அதை மினிமைஸ் பண்ணிவிட்டு தான் நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியா ஆப்புக்கு போகணும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் அங்கே முடிச்சுட்டு இங்கே வாங்க. அங்கே போயிட்டுருக்கும் போதோ டைமிங் ரன்னிங் இருக்கும் போதோ அது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியோ உங்களுடைய டேபை அந்த பேஜை க்ளோஸ் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுட்டு இன்னும் வராதிங்க. ஸோ எல்லாமே க்ளீனாக பக்காவாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணால் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும் அண்ட் இந்த எரர் வராது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.